ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பிறவித் துயரற ஞானத்துள் நின்னு துறவிச் சுடர் விளக்கம் தலை பெய்வார் அரவணை ஆழிப்படை அந்தணனை மறவியை எண்ணி மனத்து வைப்பாரே. பிறவித் துயரற ஞானத்துள் நின்னு துறவிச் சுடர் விளக்கம் தலை பெய்வார் அரவணை ஆழிப்படை அந்தணனை மறவியை எண்ணி மனத்து வைப்பாரே. வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலனைந்தும் துஞ்சக் கொடான் அவன் எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்துயர்ந்து அப்பாலவன் எங்கள் ஆயர் கொழுந்தே. ஆயர் கொழுந்தாய் அவரால் புடையுண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்க சோதியை தூய அமுதை பருகிப் பருகி என் மாயப் பிறவி மயர் வருத்தேனே. மயர்வர என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன் சுடர் கட்டையை அயர்வில் அமரர்கள் ஆதிக் கொழுந்தை என் இசைவினை என் சொல்லி யான் விடுவேனோ. விடுவேனோ என் விளக்கை என் நாவியை நடுவே வந்து உய்யக் கொள்கின்ற நாணனை தொடுவே செய்து இளவாய்ச்சியர் கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும் பிரானையே. பிரான் பெருநிலங்கீண்டவர் பின்னும் விராய் மலர்த்துழாய் வேய்ந்த முடியர் மராமரம் எய்த மாயவர் என்னுள் இரானெனில் பின்னை யான் ஒட்டுவேனோ. யானொட்டி என்னுள் இருத்துவன் என்னிலன் தானொட்டி வந்து தன் என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊனொட்டி நின்னு என் உயிரில் கலந்து இயல்வான் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்கவே.
என்னை நெகிழ்கிலும் என்னுடை நல் நெஞ்சம் தன்னை அகல்விக்க தானும் கில்லானினி பின்னை நெடும் பனைத்தோள் மகிழ் பீடுடை முன்னை அமரர் முழு முதலானே. அமரர் முழு முதல் ஆகிய ஆதியை அமரர்க்கு அமுதீந்த ஆயர் கொழுந்தை அமர அழும்ப துழாவி என்னாவி அமரத் தழுவித்து இனி அகலுமோ? அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் பொருவல்லன் எம்மான் நிகரில் அவன் புகழ் பாடி இளைப்பு இலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே. குடைந்து வண்டு உண்ணும் துழாய் முடியானை அடைந்த தென் குருகூர் சடகோபன் இடைந்த சொல் தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே. குடைந்து வண்டுண்ணும் துழாய் முடியானை அடைந்த தென் குருகூர் சடகோபன் விடைந்த சொல் தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே. பிறவி வைப்பாமாயர் மயர் வர விடுவேனோ பிரான் யானொட்டி என்னை அமரர் அகலில் குடைந்து ஓடும். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.